தமிழின அழைப்பு வரலாற்று செயல்முறை எது உள்ளி வாக்காளி உச்சம் தொற்று இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன இன்றுவரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுகற்கள் இன்றி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவி ரக்கம் இன்றி கொல்லப்பட்ட மணில் அவர்களின் ரத்தம் தோய்ந்த புனித பூமியில் அவர்களின் தேசத்திற்கான கனவுகளை அகவயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சுக்காற்றுடன் கலந்து தனது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூண மொழிவாய்க்கால் திடலில் இன்று ஒன்று கூறியுள்ளோம் சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சகதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கியாளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்துவரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ்த் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான போராட்டத்தினதும் வெடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள முள்ளி வாய்க்காலையும் நாம் இன்று நினைவு கூறுகின்றோம் பிரிவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவினூடாக தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையில் இருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நகர்த்துகின்ற போது வெவ்வேறு அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் நடனம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை வரலாறு திட்டத்தெளிவாக ஆவணப்படுத்தி தமிழின அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகிப்பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேந்திர தன்மையின் முக்கியத்துவத்தை நலன்களுக்காக தக்கவைப்பதற்காக ஒற்றையாட்சி அரசில் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒற்றையாட்சி அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் பிரித்தானிய காலனித்துவ முறைகளில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது புவிசார் நலன்களுக்காக கொடுக்க தயாராக உள்ளதை இனத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் ஒருமணி ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏக துருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டமும் என உணர்ந்த மேற்குலக வல்லாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழக விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்புத்தரம் கொண்டு மவனிக்க செய்தது தமிழ்நா அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராஷ்டிரியம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு உடந்தையர்களாக அடையாளம் தற்போது அதிகாரத்தில் உள்ள அரசாங்கம் தமிழ் இனத்தின் நிலமூப்பை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஊழத்தங்களை தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் வேணவாவையும் அரசியல் அரசியல்ொழித்து ஸ்ரீலங்காவை அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் பல்லினத்தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த தேசியவாத விழுமியங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு ஏகதுருக பேரரசை கட்டமைக்க முயலும் உலக விழுந்தும் வல்லாதிக்கத்திற்கும் பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்றின் கட்டறிவுக்கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தொழில் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் தக்கவைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பு என்ற வரிகள் கையாண்டு உள்ளூர் விசாரணை பொறுமுறை நம்பகத்தன்மை இழந்த ஒட்டுமொத்த தமிழினம் இரண்டாயிரத்தி இருந்து சர்வதேச விசாரணை பொறுமுறையை கோரி வருகின்றது தமிழின அழிப்புக்கு நீதி வேண்டிய சர்வதேச விசாரணை பொறுமுறையின் அவசியத்தை வலியுறுத்துவதற்கான போராட்டங்கள் வினைத்திறனாக முன்னெடுக்கப்பட வேண்டிய காலத்திற்குள் தமிழ் இனம் வலிந்து தள்ளப்பட்டுள்ளது தமிழின அழிப்பு குற்றத்தை மலிணப்படுத்துகின்ற செய்முறையில் ஈடுபடும் தமிழ் அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளும் கண்டவனத்துக்கு கண்டனத்துக்குரியவை மட்டுமல்ல அவை தமிழின விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசிக்கும் உலக வல்லாதிக்க சக்திகளுக்கும் விலை போவதாக வரலாறு கொள்ளும் தற்போது ஆட்சி அமைத்த அனு அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வீணவாவை வருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் விழுமியங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை விழுமியங்களை தற்போதைய உலக ஒழுங்கிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து தமிழினத்தின் கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உளவியல் போரை கட்டமைத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது அந்த இத்ததை விட மிக கொடூரமான போர் இது தமிழ் இனத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீதும் தொடுக்கப்படும் போர் தற்போது எமக்கு முன் உள்ள வரலாற்று தெரிவு தமிழ் தேசியத்தின் மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குடையின் கீழ் நம்பிக்கை வேறுபாடுகளுடன் அல்ல குத்தி வேறுபாடுகளுடன் ஒன்று கூடுவது இது எம் இனத்திற்கு வரலாறு தரும் உறுதி தேர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் இறுதி சந்தர்ப்பத்தின் அழிவ விடாது தமிழ் தேசியத்தின் கீழ் ஒன்று கூடி தமிழ் இன அழிவிற்கான நீதி கோரி அதற்கான விடுதலைக்காகவும் இறந்து போன நம் மறவர்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவது அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தோன்ற மண்ணிலிருந்து உறுதி போடுவோம் அன்பிற்கும் பெருமதிப்புக்கு முடிய இலத்தம் உறவுகளே முள்ளிவாய்க்கால் தமிழின எழுச்சியின் அடையாளம் தமிழின அழிப்பை முள்ளிவாய்க்கால் நினைவு கூறுவது மீண்டும் இனத்தினுடைய எழுச்சியை சுற்றி நிற்கின்றது உலகத்தமிழினமாக சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புலிசார் நலன்களுக்காக தக்க வைத்துக் கொண்டிருக்கும் வேகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்குமுறைக்கு எதிராகவும் போராட அணிதிரள்வதை தவிர வேறு தேர்வும் ரத்தம் போராட கனத்த காத்து சுமத்தி வரும் நினைவுகளின் மீதும் நாம் கொண்டிருக்கும் கூடியிருக்கும் நம்பிக்கை மீதும் சபதம் செய்வோம் ஒன்று சிங்கள பௌத்த மயமாக்கப்படும் தமிழன் தாயகத்தை தடுக்கவும் தமிழ் தேசியத்தை நாள் அந்த வாழ்வியலாக்கவும் இரண்டு ஈழத்தமிழின அழிப்பில் சர்வதேச நீதி வேண்டி அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உடந்த தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் மூன்று தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்தை என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் இயலாத சுய நிர்ணய அடிப்படையிலும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தும் நான்கு கூட்டு இழத்தமிழர் இருப்பின் மீது கட்டவிழ்க்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழிப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையை உறுதி கொண்டு ஒரு குறையின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி முனைப்புடன் தொடர்ந்து போராட எமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்து அடிபணியாது போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்பிற்கு எதிரான தேசிய எழுச்சி நாள்